திருப்பூர் மாநகர போலீஸ் புதிய திட்டம் போலீஸ் கமிஷனர் லட்சுமி தொடங்கி வைத்தார். வணக்கம். திருப்பூர் KVR நகரில் போலீஸ் பூத்தை மாநகர போலீஸ் துணை கமிஷனர் யாதவ் கிரீஸ் அசோக் திறந்து வைத்து போது எடுத்த படம் அருகில் அவரை வரவேற்று ஆலாத்தி எடுத்தனர். ஷால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி அதிகாரிகள் உள்ளனர். போலீஸ் கமிஷனர் லட்சுமி புதிய திட்டம் தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாநகர போலீஸ் புதிய திட்டம் போலீஸ் கமிஷனர் லட்சுமி தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாநகர் பகுதியில் குற்றங்களை தடுக்கும் முறைக்கவும் பல்வேறு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதில் போலீஸ் நிலையம் வாரியாக பீட் வைக்கப்பட்டு போலீசார் ரோந்து செல்கின்றனர். இதற்கு முன் ரோந்து பணியை கண்காணிக்க பீட் ரிங் ரீட் என்ற வகையில் ஏராளமான வகையில் ரோந்து பணியை மேற்கொள்ள அமல்படுத்தினார். இவையே அனைத்தும் ஆரம்பித்த வேகத்திலேயே முடக்கிவிட்டது. அதிகாரிகள் மாறும்போது ஏற்கனவே இருக்கும் பழைய நடவடிக்கை எடுக்காமல் கடந்து சென்று விடுகின்றனர். தற்போது வெறுப்பேற்ற புதிய கமிஷனர் லட்சுமி மாநகரில் ஏற்கனவே உள்ள பீட் சிஸ்டம் முறைகள் குறித்து அறிந்து குறைபாடுகள் முழுமையாக கலைய ஆலோசனை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து டெடிகேட்டட் பீட் ரோந்து பணியை இன்று முதல் அமலுக்கு கொண்டு வந்துள்ளனர். இதற்காக அந்த போலீஸ் நிலையம் பகுதியில் உள்ள அவுட் போலீஸ் நிலையங்களில் உள்பட வேண்டும். கூடுதலாக அவுட் போலீஸ் பாயிண்ட் ஏற்படுத்தப்பட்டு உள்ளது. ஏற்கனவே மாநகரில் 22 அவுட் போலீஸ் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருக்கும் தலா 2 போலீஸ் வீதம் 44 போலீசார் பணி அமர்த்தப்பட்டு உள்ளனர். புதிய திட்டத்தின் போலீசாரை எளிதாக மக்கள் அணுகவும் சம்பந்தப்பட்ட ஏரியா குறித்தும் நன்கறிந்த போலீசாரை பணியில் அமர்த்தி விரைந்து செல்லும் வகையில் அமைந்துள்ளனர். எந்தவிதத்தில் செயல்பட வேண்டும் என்ற அறிவுரைகளை வழங்கி பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. பீட் போலீசாருக்கு என தனியாக மொபைல் போன் வழங்கப்பட்டுள்ளது.